Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். சந்தோஷம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட சந்தோஷத்தை தரும். ஆனால் சந்தோஷம் சின்ன விஷயம் அல்ல. ஆகவே வாழ்க்கையை வாழுங்கள். இனிய காலை வணக்கம். இது தினேஷ் லண்டன் சார். Thank you Dinesh. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில பார்த்தீங்கன்னா அப்பா, பையன், பாட்டி எல்லாமே இருக்காங்க. காலையில இந்த பையன் வந்து அவங்க அப்பாட்ட கேட்குறாரு, அப்பா ப்ளீஸ் எனக்கு காலேஜ் போறதுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்குறீங்களாப்பா? ரொம்ப தூரம் நடந்து போற மாதிரி இருக்கு, பஸ்ஸுக்கே நான் ரொம்ப தூரம் தான் போகணும், நம்ம வீட்டுக்கிட்ட பஸ் ஸ்டாப் வேற இல்லை, எங்க காலேஜ் பஸ் ஸ்டாப்பும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்குப்பா, இறங்கி காலேஜ்குள்ள போற ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, ப்ளீஸ் எனக்கு ஒரு பைக் வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் பையன் இருந்துட்டு பொறுப்பா பொறுப்பா வாங்கிக்கலாம்ப்பா வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் 2 நாள் கேட்குறாரு, 3 நாள் கேட்குறாரு. 4வது நாள் வந்து பையனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அப்பா எல்லாருமே பைக்ல தான்ப்பா வராங்க, நான் ஒருத்தன் தான்ப்பா ரொம்ப தூரம் நடந்து வரேன், எனக்கே சங்கடமா இருக்குப்பா, ப்ளீஸ் வாங்கி தாங்கன்னா. தம்பி புரிஞ்சுக்கோப்பா தம்பி, நான் கண்டிப்பா சீக்கிரம் வாங்கி தரேன், ட்ரை பண்றப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பையனுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. இப்படியே டெய்லி சொல்றீங்க, நான் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அப்புறம் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் காலேஜுக்கு போறதுக்கு நீங்க பைக் வாங்கி கொடுக்க வேண்டாமா? உங்களுக்கு நான் இன்ஜினியரிங் படிக்கணும், படிச்சுட்டு நான் உங்க கடன்லாம் அடைக்கணும், அதானே உங்களுக்கு, அதெல்லாம் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிட்டு இந்த பையன் என்ன பண்றாப்புல, வீட்டை விட்டு வெளியே போறாப்புல. வெளியே போகும்போது என்ன பண்றாப்புல, இந்த அப்பா அவங்க மறந்துட்டு இல்ல கோவத்துல என்ன பண்றாப்புல, அவங்க அப்பாவோட ஷூவை போட்டுட்டே போயிடுறாப்புல. ஷூவை போட்டு போகும்போது கொஞ்சம் தூரம் கழிச்சு போய் பார்த்தா ஒரு இடத்துல வந்து ஏதோ காலில் குத்துன மாதிரி இருந்துச்சு. ஐயோ குத்துன மாதிரி இருக்கே என்ன அப்படின்னு பார்த்தா ஏதோ ஒரு ஆணி மாதிரி அவர் காலில் குத்தி ரத்தம் வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே காலை வந்து நோண்டி நோண்டி ஆ ஆ ஆ அப்படி இப்படி நோண்டி நோண்டி வச்சுட்டு அப்படியே வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போறாப்புல. அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பார்த்தா பஸ் வந்து வெளியூர் போறதுக்கு, அவங்க சின்ன ஊரு, வெளியூர் போறதுக்கு வந்து பஸ் வந்து இன்னும் 1 மணி நேரம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னடா இன்னைக்கு வந்த சோதனை, எனக்கு இன்னைக்கு நாளே சரியில்லை அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே போய் இந்த பையன் என்ன பண்றா, ஒரு பெஞ்சில் உட்கார்றாப்புல. பெஞ்சில் சும்மா எவ்வளவு நேரம் உட்காந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் என்ன பண்றாப்புல, அவ வரும்போது அவங்க அப்பாவோட பர்ஸ் எடுத்துட்டு வந்துடுறாப்புல, காசு வேணுமில்ல போறதுக்கு. அப்புறம் பஸ் வந்து எங்க அப்பா இந்த பர்ஸை யாரையுமே தொடவே விட மாட்டாரு, என்னதான் பண்றாரு இந்த பர்ஸை வச்சுக்கிட்டு, காசு நிறைய வச்சிருப்பாராட்டு இருக்குது, அதான் கேட்டா கொடுக்கவே மாட்டேங்கிறாரு, பர்ஸை யாரும் தொடவும் விட மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து பர்ஸை வந்து எடுக்கிறாப்புல. இந்த பர்ஸை எடுக்கும்போது அதுல பாத்தீங்கன்னா வெறும் 70 ரூபா மட்டும்தான் இருந்துச்சு.
இவரு என்னடா நிறைய காசு இருக்குன்னு பார்த்தா வெறும் 70 ரூபா தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்றாப்புல, கோச்சுட்டு வரும்போதே அவங்க அப்பா வந்து ஒரு டைரி வச்சிருப்பாரு. ஸோ அந்த டைரியை அந்த பையன் வந்து யாரையுமே பார்க்க விட மாட்டேன், தொட மாட்டான். ஸோ இந்த பையன் வந்து கோவத்துல வரும்போது அப்பாவோட பர்ஸு பக்கத்துல இந்த டைரி ரெண்டையுமே எடுத்துட்டு வந்துடுறாப்புல. அப்புறம் சரி ஒரு மணி நேரம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து திருப்பி பரட்டி பார்த்துட்டு இருக்காப்புல. அவங்க அப்பா வந்து டெய்லி கணக்கெல்லாம் எழுதியிருக்காரு. தான் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், அந்த செலவு எவ்வளோ ஆகுது, அம்மா வேற மூக்கு கண்ணாடி கேட்குறாங்க, அதுக்கு வந்து வாங்கி கொடுக்க முடியல, போனஸ் வரட்டும்னு நான் சொல்லியிருக்கேன், போனஸ் வந்தோடனே அம்மாவுக்கு மூக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்கணும், மனைவிக்கு வந்து அவ ஏதோ ஒரு மூக்குத்தி உடஞ்சிருச்சுன்னு கேட்டா அதை நான் ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும், பையன் பைக் கேட்டிருக்கான் அதை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரிய லிஸ்ட் எழுதியிருக்காரு. லிஸ்ட் எழுதினோடனே அப்புறம் வந்து சரி இந்த பையன் வந்து படிச்சுட்டு ஒரு மாதிரி சோகமா இருக்கு, கொஞ்சம் அந்த பக்கம் நடந்துட்டு வரலாம்னு நடந்து கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா காலில் என்னமோ ஈரமா பட்ட மாதிரி இருந்துச்சு. சரி என்னடா ஈரமா பட்டதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு ஷூவை கழட்டி பார்த்தா ஷூ வந்து அப்படியே ஓட்ட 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 ஓட்டையா இருக்கு. அப்புறம் திருப்பி அந்த பையன் வந்து உட்காந்துட்டு அப்படியே சோகமா உட்காந்து திருப்பி டைரியை படுக்கிறான். அப்ப அந்த டைரியில அவங்க அப்பா எழுதியிருக்காரு, நான் வந்து என் ஷூவே பிஞ்சு போச்சு, 3 மாசம் ஆச்சு போடவே முடியல, ஆனா பையனுக்கு பைக் வாங்கி கொடுக்கணும், அம்மாவுக்கு வாங்கி கொடுக்கணும், மனைவிக்கு பண்ணணும்னா நிறைய லிஸ்ட் இருக்கு, என்னோட ஷூ 3 மாசம் தள்ளி போடலான்ட்டு இருக்கேன், ஆனாலும் கால் கொஞ்சம் வலிக்குது, அதை போட்டா ஓட்டை நிறைய வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுதியிருக்காரு. அதை பார்த்தோன்னே இந்த பையனுக்கு அப்படியே ஒரு மனசு கஷ்டமாயிருது. என்னடா இவ்வளோ அப்பா கஷ்டப்படுறாங்க, நம்ம புரிஞ்சுக்காம பைக் வேணும்னு கேட்குறோம், அவரு தகுதிக்கு மீறியே என்னை வந்து இன்ஜினியரிங் காலேஜ் சேர்த்து விட்டுருக்காரு, அதுக்கு நான் பைக் வேற வேணும்னு கேட்குறேனே அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு ரொம்ப வருத்தமாயிருது. ரொம்ப வருத்தமானோடனே அப்புறம் இந்த பையன் வந்து கோவம்லாம் தணிஞ்சு சரின்ட்டு இப்போ வீட்டுக்கு போறாப்புல. வீட்டுக்கு போனோடனே அவங்க அப்பா வந்து முன்னாடி நின்று எங்க போன அப்படின்னு கேட்டேன். என்ன அவங்க அப்பாவுக்கு தெரியாது, அந்த பையன் கோச்சிட்டு போனது அவங்க அப்பாவுக்கு தெரியாது. அப்புறம் அந்த பையன் வந்து இல்லப்பா சும்மா கொஞ்சம் நடக்கலான்ட்டு இருந்துச்சு நடந்துட்டு வந்தேன் அப்படின்னோடனே அப்புறம் போய் ஷூவை கழட்டி வச்சுட்டு போய் அவங்க அப்பா ஓடி போய் கேட்டேன். என்னங்க அவங்க அப்பாவுக்கு தெரியாது, அந்த பையன் கோச்சிட்டு போனது அவங்க அப்பாவுக்கு தெரியாது. அப்புறம் அந்த பையன் வந்து இல்லப்பா சும்மா கொஞ்சம் நடக்கலான்ட்டு இருந்துச்சு நடந்துட்டு வந்தேன் அப்படின்னோடனே அப்புறம் போய் ஷூவை கழட்டி வச்சுட்டு போய் அவங்க அப்பா ஓடி போய் ஹக் பண்ணிக்கிறாப்புல. அப்படி என்னப்பா திடீர்னு என்ன வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிற அப்படின்னு சொன்னேன். இல்லப்பா கட்டி பிடிச்சிக்கணும்னு தோணுச்சு அதனால கட்டி பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே இந்த அப்பாவுக்கும் புரியல, சிரிச்சுக்கிட்டே அவரும் ஹக் பண்ணிக்கிறாரு. அப்புறம் இந்த பையனுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த பையனுக்கு புரியுது வீட்டோட நிலைமை என்னன்னு புரியுது. அப்புறம் அவங்க அப்பாட்ட, அப்பா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசினப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க வேண்டாண்டா பைக் வாங்கினா ரொம்ப செலவாகுது, பெட்ரோல் காசு போடணும், வேண்டாப்பா, நம்ம நீ உன்னால முடியாதப்ப நீ வா, நம்ம ரெண்டு பேரும் அப்பப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போய்க்கலாம், இல்லை தேவையில்லப்பா பைக், நீ ஏன்ப்பா பைக்கில் இன்வெஸ்ட் பண்ண, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்கப்பா எனக்கு பைக் வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே இந்த அப்பாவுக்கு வந்து அப்படியே ஒரு சிரிப்பு வருது. சிரிப்பு வந்துட்டு இந்த அப்பா பார்க்குறாரு, அழுங்காம இந்த பையன் வந்து போய் அந்த ட்ராவர்ல அந்த பர்ஸையும் அந்த டைரியும் வைக்கிறத அவங்க அப்பா பார்க்குறாரு. அப்போ அவங்க அப்பாவுக்கு புரியுது, ஓ பையன் வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போய் படிச்சுட்டானாட்டிருக்கு, அவனுக்கு வந்து நம்ம சுச்சுவேஷன் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க அப்பா சைலண்டா சிரிச்சுட்டு விட்டுறாரு.
நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் என்ன பிரச்சனைன்னே குழந்தைங்கிட்ட ஷேர் பண்றதே இல்லை. நம்மளோட நிலை என்னன்னு ஷேர், நம்ம பயந்துக்கிறோம் ஆர் வெக்கப்படுறோம். இல்ல எப்படி சொல்றது, நம்மள உயர்வா பிள்ளைங்க நினைச்சிட்டு இருக்காங்களே, அவங்க நினைக்கிற அளவுக்கு நம்ம வந்து எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெக்கப்பட்டு ரியாலிட்டியில சொல்றதே இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க வீட்டுல வந்து எந்த பிரச்சனைனாலும் எங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் எதுவும் கிடையாது. இன்னொருத்தவங்க வீட்டுல வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்களும் ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து வளர்ந்து ஒரு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கும் போது அந்த பொண்ணு சொல்லுச்சு, எனக்கு ஷாக்கா இருந்துச்சுங்கக்கா, எங்க வீட்டுல இவ்வளோ பிரச்சனைன்னு, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கிறதே தெரியாதுங்கக்கா, நான் பாட்டுக்கு தான் இருந்தேன், நான் பாட்டுக்கு வருவேன் போவேன், ஆனா வீட்டுல பிரச்சனைன்னு தெரியாதுங்கக்கா, எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்குங்கக்கா அப்படின்னு அந்த பொண்ணு அதனால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா அது நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் வேற, ஆனா ரியாலிட்டியில அவங்க வீட்டுல வேற கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணால ஏத்துக்கவே முடியல. நம்ம வளரும் போதே நம்ம வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாமே ரெடிமேடா கொடுக்கணும், கேட்கறதெல்லாம் கொடுக்கணும், அதுக்கு நம்ம தயாராகணும் அப்படிங்கிறதா வாழ்க்கை இல்லைங்க. நம்ம வளர வளர குழந்தைங்களும் வளர்றாங்க. நம்ம எப்படி சமாளிக்கிறோம், நம்ம எப்படி மேனேஜ் பண்றோம்னு குழந்தைங்களும் கத்துக்கிறாங்க. சிலது நம்ம நல்லா பண்ணுவோம், சிலது நம்ம நல்லா பண்ண மாட்டோம். It's okay, நம்மளும் வந்து வளரும் தானே. நம்ம வந்து பிறக்கும் போதே ஒரு பேரண்டாவோ, நம்ம பிறக்கும் போதே ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாவோ பிறக்கிறது இல்லை. நம்ம ஒவ்வொரு விஷயமா கத்துக்கிறோம். நம்ம கத்துக்கும் போது அந்த அனுபவத்துல நம்ம குழந்தைங்களும் கத்துக்கணும். நம்ம இதை வந்து அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்னா அவங்கள ப்ரொடெக்ட் பண்றோங்கிற ஒரு எண்ணத்துல அவங்களுக்கு எந்த விஷயமே சொல்றதுல, எதுவுமே பகிர்ந்துக்கிறது இல்ல. நம்ம வீட்டுல என்ன நடக்குது, நம்ம எப்படி ஃபினான்ஸ் மேனேஜ் பண்றோம், எந்த இடத்துல கஷ்டப்படுறோம், எந்த இடத்துல நமக்கு சமாளிக்க தெரியல, எந்த இடத்துல நம்ம கத்துக்க முடியல, ஃபார்வர்ட் மூவ் பண்ண முடியலன்னு எல்லா விஷயங்களும் நம்ம குழந்தைங்களோட ஷேர் பண்ணா அவங்க அதுல இருந்து அவங்களுக்கு என்ன பாடம் வேணுமோ அவங்க கத்துக்குவாங்க. நம்ம சொல்றதுதான் அவங்க கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு எந்த மாதிரி புரிஞ்சுதோ, அவங்களுக்கு எந்த மாதிரி மூளை கேட்டுச்சோ அந்த விஷயத்த அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஓகேயா? ஸோ அந்த அனுபவத்தை அவங்களுக்கு கொடுங்க. நீங்க எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும், நான் ஒரு பேரண்டா இருந்தா 100% பர்ஃபெக்ஷன் தான் நான் குழந்தை காமிக்கணும்னு சொல்லிட்டு அப்படி காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேயா? ஸோ நீங்க உங்களோட வீட்டுல என்ன நடக்குதோ குழந்தைங்களோட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க என்னை சப்போர்ட் பண்ணா ஒழிய என்னோட வீடியோஸ் வந்து பரவலாகாது. ஓகேங்களா? Thank you.